நீதிமன்றத்தால் செய்ய முடிவது என்ன? Federal Circuit and Family Court of Australia Division 2வில் visa தொடர்பான முடிவை மதிப்பாய்வு செய்ய விரும்புபவர்களுக்கானது இந்த காணொளி.
எனது விசா விண்ணப்பத்தை மறு ஆய்வு செய்தபோது சட்டப்பிழை ஏற்பட்டுள்ளதாக நான் நம்புகிறேன். அப்படியெனில் Federal Circuit and Family கோர்ட்டால் என்ன செய்ய இயலும்?
உங்கள் விசா அரசாங்க பிரதிநிதியால் நிராகரிக்கப்பட்டாலோ அல்லது ரத்து செய்யப்பட்டாலோ மற்றும் தீர்ப்பாயத்தில் உங்கள் மதிப்பாய்வு வெற்றி பெறவில்லை எனில், தீர்ப்பாயம் தவறு செய்ததாக நீங்கள் கருதினால், தீர்ப்பாயத்தின் முடிவை மறு ஆய்வு செய்வதற்கு Federal Circuit and Family Court of ஆஸ்திரேலியாவிற்கு விண்ணப்பிக்க நீங்கள் முடிவு செய்யலாம். ஆனால் தீர்ப்பாயம் சட்டப்பிழை செய்ததாக நீங்கள் நினைத்தால் மட்டுமே அவ்வாறு செய்ய முடியும். நீதிமன்றத்தில் விண்ணப்பம் ஒன்றை தாக்கல் செய்வதற்கு கண்டிப்பான கால வரம்புகள் உள்ளன. இது பொதுவாக தீர்ப்பாயத்தின் முடிவு வழங்கப்பட்ட நாளிலிருந்து 35 நாட்களுக்குள் ஆகும். நீங்கள் விசாவிற்கு தகுதியுடையவரா என்பது குறித்து புதிய ஆதாரங்கள் எதனையும் உங்களால் அறிமுகப்படுத்த முடியாது. உங்கள் முற்றுமுழுதான வழக்கையும் நீதிமன்றத்தால் மறு ஆய்வு செய்ய முடியாது. நீதிமன்றத்தால் உங்களுக்கு விசா ஒன்றை வழங்க முடியாது. எடுக்கப்பட்ட முடிவில் சட்டப்பிழை விடப்பட்டுள்ளதா என்பதை மட்டுமே பரிசீலிக்க முடியும். நீதிமன்றத்தால் செய்ய இயலுமானவை வரையறுக்கப்பட்டுள்ளன என்பதே இதன் பொருளாகும்.
அப்படியெனில் நீதிமன்றத்தால் என்ன செய்ய முடியும்?
தீர்ப்பாயத்தால் சட்டம் சரியாக பயன்படுத்தப்பட்டதா, தீர்ப்பாயம் சரியான சட்டச் செயலாக்கத்தை பின்பற்றியதா என பரிசீலிப்பதற்கு உங்கள் மறு ஆய்வு விண்ணப்பத்தை நீதிமன்றம் மதிப்பிடலாம். சட்டப்பிழை விடப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் முடிவு செய்தால் உங்கள் வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டுமென்று நீதிபதி உத்தரவிடுவார்.
நீதிமன்றத்தால் செய்ய முடியாதது என்ன? எனக்கு உதவ என்ன சேவைகள் உள்ளன?
The Federal Circuit and Family Court of ஆஸ்திரேலியாவால் உங்களுக்கு விசா ஒன்றை வழங்க முடியாது. உங்களுக்கு இந்த நீதிமன்றத்திலிருந்து விசா ஒன்றை பெற முடியாது. தீர்ப்பாயத்தால் சட்டப்பிழை ஏற்பட்டிருந்தால் அதை நிறுவுவது பெரும்பாலும் சிக்கலானது. முடிவெடுப்பவர் சட்டப்பிழையை செய்துவிட்டதாக நீங்கள் கருதினால் கூடிய விரைவில் சட்ட ஆலோசனையை பெற வேண்டும். நீதிமன்றத்தால் உங்களுக்காக ஒரு வழக்கறிஞரை கண்டுபிடிக்க முடியாது. நீதிமன்ற இணையதளம் வழியாக சமூக சட்ட சேவைகள் அல்லது சட்ட உதவிக்கான பயனுள்ள தொடர்புகளை நீங்கள் காணலாம். இல்லையெனில் நீங்கள் உங்கள் சொந்த வழக்கறிஞரை தேர்ந்தெடுத்து அவர்களின் சேவைக்கு பணம் செலுத்தலாம். 1300 352 000 என்ற எண்ணில் தொடர்பு கொள்வதன் மூலமோ அல்லது நீதிமன்றத்தின் இணையதளம் வழியாக கேள்வி ஒன்றை சமர்ப்பிப்பதன் மூலமோ நீங்கள் எங்கள் ஊழியர்களை தொடர்பு கொள்ளலாம்.
படிவங்கள் அல்லது தாக்கல் செய்வதற்கான ஆவணங்களைப் பெற பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள நீதிமன்ற ஊழியர்கள் உங்களுக்கு உதவலாம். உங்களுக்கு புரிந்து கொள்ள உதவுவதற்கு மொழிபெயர்ப்பாளர் தேவைப்பட்டால் நீங்கள் ஒருவரை கோரலாம். மொழிபெயர்ப்பாளருக்கு பணம் செலுத்துமாறு உங்களிடம் கோரப்பட மாட்டாது. இருப்பினும் நீதிமன்ற ஊழியர்களால் உங்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்க முடியாது.
எனது மதிப்பாய்வு தோல்வியுற்றால் எனக்கு ஏற்படும் செலவுகள் என்ன?
நீதிமன்றத்தில் உங்கள் ஆவணங்களை தாக்கல் செய்யும் போது மற்றும் நீதிமன்ற செயலாக்கத்தின் போது நீங்கள் செலுத்தும் கட்டணங்கள் தவிர உங்கள் வழக்குடன் தொடர்புடைய சட்டச் செலவுகள் இருக்கக்கூடும் என்பதை அறிந்திருப்பது முக்கியம். உங்கள் மறுஆய்வு விண்ணப்பத்தை நீங்கள் திரும்பப் பெற்றாலோ அல்லது உங்கள் மதிப்பாய்வு தோல்வியுற்றாலோ, அமைச்சரின் சட்டச் செலவுகள் மற்றும் உங்களுக்கேற்படும் சொந்தச் செலவுகளில் சிலவற்றை அல்லது அனைத்தையும் செலுத்துமாறு நீங்கள் உத்தரவிடப்படலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இவை ஆயிரக்கணக்கான டாலர்களாக இருக்கலாம். செலுத்தப்படாத சட்டச் செலவுகள் ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு செலுத்தப்பட வேண்டிய கடனாகும். ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு செலுத்தப்பட வேண்டிய கடன் எதிர்கால விசா விண்ணப்பங்களில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளைப் பற்றி நீங்கள் சட்ட ஆலோசனையை பெற வேண்டும். கண்டிப்பாக பாருங்கள் காணொளி 2. எனது விசா தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தின் மூலம் எவ்வாறு நிர்வகிக்கப்படும், நீதிமன்ற செயல்முறையை நன்கு புரிந்து கொள்வதற்கு. மற்றும் காணொளி 3. நான் நீதிமன்றத்திற்கு வருகை தரும்போது தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நீதிமன்ற இணையதளத்தில் கட்டணம், செலவுகள், தள்ளுபடிகள் மற்றும் விலக்குகள் உட்பட நீதிமன்ற செயலாக்கம் பற்றிய கூடுதல் தகவல்களை நீங்கள் காணலாம்.